நமஸ்காரம், வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு விஷயம் தேடினேன். Size of the universe in light years, அதாவது நம்மளுடைய பிரபஞ்சத்தினுடைய சைஸ் என்ன. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதான் இதை வச்சு ஒரு சின்ன யூடியூப் ப்ரோக்ராம் பண்ணலான்னு. நம் நாம் காணக்கூடிய பிரபஞ்சம், அதாவது நம்ம கண்ணு கட்டின தூரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரபஞ்சத்தில் கண்ணு கட்டின தூரம் நைன்டி த்ரீ பில்லியன் ஒளி ஆண்டுகள். ஒரு பில்லியன் அப்படிங்கிறது நூறு கோடி. அப்போ ஒம்பத் ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ஒளி ஆண்டுகள் விட்டம் கொண்டது. விட்டம் ஆரம்லாம் கொஞ்சம் கணக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது இது அறிம அறிவுள்ளோர் பகுத்தறிவுள்ளவர்கள் இந்த மாதிரி அறிவியல் விஷயங்கள் நிறைய அறிவார்கள். அதனால் நான் எப்பயுமே சொல்லுவேன், அறிவு பகுத்தறிவு எனக்கு இருக்குன்னு சொல்லிக்கிறவங்களாம் அறிவியலை நிறைய தெரிஞ்சுக்கணும். அறிவியல் அறிவுமே தெரியாமல், எழுத படிக்க தெரியாமல் எனக்கு அறிவு இருக்குது பகுத்தறிவு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. எப்படிங்கிறத கற்றுக்க ஆரம்பிக்கணும், அவ்வளோதான். மேலும் அதன் பரப்பளவு, இது ஒரு மனிதர்கள் தற்போது காணக்கூடிய பிரபஞ்சத்தின் பகுதி. மேலும் அதன் அளவு பெருவெடிப்புக்கு பிறகு பிரபஞ்சத்தின் உருவாக்கத்தின் விளைவாகும். இப்போ இது பெருவெடிப்பு அப்படின்னு பிக் பேங் தியரி அப்படின்னு ஐன்ஸ்டீன் க க கண்டுபிடிச்சார். அந்த ஐன்ஸ்டீன் சொன்ன அந்த பிக் பேங் தியரியில் இந்த பெருவெடிக்க பெருவெடி ஒரு பெரிய வெடிப்பு வந்து இந்த பிரபஞ்சமானது அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது, தூக்கி எறியப்பட்டு அப்படி ச ஒரு எப்படி வெடி வெடித்தா ஒரு பாம்பு வெடித்தா செதறும், அந்த மாதிரி அது செதறி போகிற துகள் இன்னும் தொ- தொடர்ந்து செதறி போயிட்டே இருக்குது, எங்கே போகுதுன்னு தெரியாது, போயிட்டுருக்கு. அதில் வந்து இந்த இது பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஒளியாண்டுகளை விட பிரபஞ்சத்தின் வயது, பிரபஞ்சத்தோட வயது பார்த்திங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஒளியாண்டுகள், அதாவது ஆயிரத்தி முந்நூறு, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ஒளியாண்டுகள் பிரபஞ்சத்தோட வயதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை விட இது பெருசாக இருக்குது சைஸு. அந்த மாதிரி வந்து ஒரு பெருவெடிப்புக்கு பிறகு பிரபஞ்சம் விரிவடைந்து வருகிறது. இதில் தான் இப்போ ஒரு அதிசயம் பாருங்கள். ஒரு டிஸ்டன்ஸையும் நம்ம வந்து ஒளியாண்டுகளால் அளக்கிறோம், ஒரு வயதையும் ஒளியாண்டுகளால் அளக்கிறோம். அதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இது பற்றி மேலும் விளக்கம் அறிய விரும்புபவர்கள் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். விரிவாக்கம்: பெருவெடிப்புக்கு பிறகு பிரபஞ்சம் விரிவடைந்து வருகிறது. அதாவது பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஒளியை வெளியிட்ட பொருட்கள் இப்போது அவற்றின் ஒளி பயண நேரம் குறிப்பிடுவதை விட மிக தொலைவில் உள்ளன. கவனிக்கத்தக்கது. அந்த தொண்ணூற்றி மூணு பில்லியன், அதாவது ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ஒளிவடம் விட்டம் என்பது காணக்கூடிய பிரபஞ்சத்தை குறிக்கிறது. நம்ம கண்ணு கட்டின பிரபஞ்சம்னால் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்ச பிரபஞ்சம். பிரபஞ்சத்தின் மொத்த அளவு இதை விட பெரியதாகவோ அல்லது எல்லையற்றதாகவோ இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் இதை விட பெருசாகவும் எல்லையற்றதாகவும் இருக்கலாம்.
ஆனால் தற்போது தெரியவில்லை. ஒரு ஒளியாண்டு என்பது ஒரு பூமி வருடத்தில் பயணிக்கும் தூரமாகும். இது தோராயமாக ஒன்பது புள்ளி நாலு ஆறு டிரில்லியன் கிலோமீட்டர், அஞ்சு புள்ளி எட்டு எட்டு ட்ரில்லியன் மைல்கள் ஆகும். எவ்வளோ அருமையான விஷயங்கள் பாருங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம அறிவியல் விஷயங்களை பார்ப்போம், மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். நீங்களும் தொடர்ந்து என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.